அதாவது நம்முடைய ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரத்திலும், அதாவது வியாழக்கிழமை, ஆனால் நான் எங்கள் கன்வீனர் சாருக்கு அனுமதி கேட்டு வெள்ளிக்கிழமையில நான் வந்து அலெக்ஸ் சார் மூலமாக எங்களுடைய நான் வேலை பார்க்குற பள்ளிக்கூடம் வந்து ராவுத்தர் சாஹிப் மேல்நிலைப் பள்ளி, அது இஸ்லாமியர் சமயத்தின் பள்ளிக்கூடம். ஏன்னா வெள்ளிக்கிழமை எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொஞ்சம் கூட கிடைக்கும். டைம் வந்து டூ ஓ கிளாக் வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்கும். அதனால நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில கிளாஸ் நடத்திக்கிறோம்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது முப்பது பிள்ளைகள் ஒரு
மாணவர்களிலிருந்து இன்றைய வரை மாணவர்களுக்கு அந்த பகுதி கிராமப்புற பகுதிகளில் வந்து ஜூனியர் ரெட் கிராஸுடைய செயல்பாடுகளை ஒரு பள்ளிகளில் வந்து மிக சிறப்பாக பாராட்டுக்குரிய வகையில் செஞ்சுட்டு வர்றாரு, இன்னைக்கு வரை செஞ்சுட்டு வர்றாரு. அதுபோல் நம்ம எல்லா ஆசிரியர்களும் அது மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். ஒரு டெய்லி ஸ்டேட்டஸ் ஏதாச்சும் ஒரு மரக்கன்று இல்லை ஊரில் போய் இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் ஏதாச்சும் ஒன்று வந்து ஜூனியர் ரெட் கிராஸ் சார்பாக வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க அனைவரும் சார்பாகவும் அவர், ஏன்னா நம்மளாம் பிரேக் பண்ணிட்டோம். அவர் வந்து இதுவரை உடல்நிலை சரியில்லாட்டாலும் பையனை ஒரு ஐம்பது பேரை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொம்பளை பிள்ளையா அந்த ஊரில் உள்ள கிராம மக்களை சேர்த்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். அவர்களுக்கு நமது பரமக்குடி கன்வீனர் திரு அலெக்ஸ் சார் அவர்கள் இந்த பொன்னாடி போட்டி கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வருஷம் நல்லா செய்வது வாங்கிக்கணும். Thank you sir.
பதினைஞ்சாம் பக்கம் இருக்கிற புத்தகத்தினுடைய பதினைந்தாம் பக்கம் வந்து கைதட்டு முறை.
அதாவது இது முக்கியமான ஒரு செயல்பாடு. இப்போ நம்மளுடைய பள்ளியில வந்து ஆண்டு விழா அல்லது எனிவன் நம்ம முக்கியமான நிகழ்வுகள் நடத்தும் பொழுது நம்முடைய அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், விருந்தினர்கள் அவங்கள வரவேற்கிறது. அதே போல அந்த முக்கியமான செயல்பாடு எல்லாத்துக்கும் வந்து நமக்கு ஸ்கூலுடைய பப்ளிக் எல்லா மக்களுக்கும் கண்டுக்கிறாங்கன்னா அந்த செயல்பாடு நமக்கு முக்கியமான ஒன்று. அதில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்கள வரிசையில் ரெண்டு பக்கமும் நிப்பாட்டி நம்ம அந்த நம்மளுடைய செயல்பாடு, ஜேஆர்சியுடைய செயல்பாடு, முக்கிய செயல்பாடு நோக்கம் ஹெல்ப், சர்வீஸ், ஃப்ரெண்ட்ஷிப், அதுக்குரிய அந்த செயல்பாட்டுக்கு இதை வந்து மக்களுக்கு நம்ம வந்து தெரியப்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், இருந்தாலும் அங்கே வரக்கூடிய பொதுமக்கள் அதை வந்து தெரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள்.
ஏமா நாங்க ஆட்டோல வந்துட்டோமா இங்க.
அதாவது
ஆட்டோல வந்து டெபாசிட் ஃபோனே எடுக்க மாட்டேன். ஜெய்சி சொல்றாங்க, ஃபோனே பார்க்கவே இல்லை.
இப்போ வந்து தம்பிக்கு நான் சொல்ல சொல்ல தம்பி வந்து அந்த கிளாப் பண்ணிடுவாங்க. அந்த எப்படி அந்த அந்த ஸ்டூடெண்ட் போடணும், எப்படி அந்த கிளாப் பண்ணணும் அப்படிங்கிறத அதுல நம்ம அந்த ட்ரைனிங்ல கட்டாயமா பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
சொல்றத
Juniors attention, welcome clap go, help, service, friendship, welcome welcome welcome.
எட்டு சார்ட்ட
இந்த ரைட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் தான் நம்ம வந்து அதில் வந்து செயல்படும். இன்னொரு தடவை செய்யலாமா? எல்லாரும் செய்யலாமா? செய்து பார்க்கலாமா? ஆசிரியர்கள் நம்ம கவுன்சிலர்ஸ் எல்லாரும் இந்த செயல்பாட்டை செய்து பார்க்கலாம். நம்மளுடைய நமக்கு பயிற்சி இருந்தால் தான் ஸ்டூடெண்ட்ஸ் போய் நம்ம என்ன செய்ய முடியும், சொல்லிக் கொடுக்க முடியும். ரீசெண்டாக எங்கள் ஸ்கூல்ல வந்து நியூ, அதாவது ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துடைய முதல் துவக்கத்துல ஒரு நாலு ஜூனியர்ஸ் இந்த welcome class. இன்னொன்று ஃபங்க்ஷன் மட்டுமல்ல, நமக்கு அப்பப்ப புதிதாக வந்து சேரக்கூடிய ஜூனியர்ஸ் அவங்களுக்கு welcome clap. நான் போன வாரம் கூட நான் போட்டு விட்டுருந்தேன். முதல் JRC கூட்டத்துல எனக்கு ஒரு நாலு ஜூனியர்ஸ் வந்து நியூவா வந்து சேர்ந்தாங்க. அப்ப அவங்கள நாங்க என்ன செய்வோம், புதுசா ஒவ்வொரு வகுப்புலையுமே நியூ ஜூனியர்ஸ்ல நாங்க welcome பண்ணி உட்கார வைப்போம். அப்ப அது ஒரு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், அடுத்தடுத்து புது பசங்க நியூ ஜூனியர்ஸ் வருவதற்கான ஒரு வாய்ப்பு. இப்ப எல்லாரும் சேர்ந்து பண்ணிடலாமா? இப்ப நீங்களும் வந்து ஜூனியர்ஸ்னே மனசுல நினைச்சுக்கிறீங்க, கவுன்சிலர் மறந்துட்டு juniors. Juniors attention, welcome clap go, help, service, friendship, welcome welcome welcome. This one இது வந்து அப்படியே thank you. இதே தான் நமக்கு வந்து சேம் வேர்டு மட்டும் கடைசியில் மாறும். இப்போ ஒரு நமக்கு ப்ரோக்ராம் முடிச்சு போறாங்க, அதிகாரி வந்துட்டு ஒரு கலை நிகழ்ச்சி முடிச்சு போறாங்க, ஆண்டு விழாவுக்கு வந்துட்டு போறாங்க, இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல நம்ம thank you clap. இப்போ வந்து இதே தான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம், அவங்க ப்ரோக்ராம் முடிச்சு போறாங்கிறதுக்கு thank you clap கொடுக்க போறோம். Juniors attention, thank you clap go, help, service, friendship, thank you thank you thank you. That's all. எளிதா இருக்கா இல்லையா? யாருக்காச்சும் எது கடினம்னா சொல்லுங்க, அதுக்குரிய மீண்டுமான ஒரு செயல்பாட்டை சொல்றோம். எளிதான முறை தானே, இது கஷ்டம் கிடையாதுல்ல, சரியா? எல்லாரும் இனிமேலே இப்ப சார் வந்து நமக்கு கன்வீனர் சார் சொன்னாங்க, ரமேஷ் சார், இந்த சாருடைய ப்ரோக்ராம் மட்டும்தான் வந்துட்டு இனிமேல் எனக்கு ஒரு ஆர்வம், நமக்கு இனிமேல் மற்ற ஸ்கூல்ஸ்ல இருந்தோ இந்த ப்ரோக்ராம். சிலர் வந்து சூழ்நிலைகள் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, நீங்க மட்டும் ஏன் செய்றீங்க, மற்ற ஜேஆர்சிக்கு ஒருத்தர் யாரும் போட்ட மாதிரி தெரியல ஸ்கூல்ஸ்ல இருந்து என்னை வந்து குறை சொல்ற மாதிரி சிலர் சொல்லுவாங்க. நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். சரி, நம்ம செய்யறதை செய்வோம், நல்லதை நம்ம செய்யறதை செஞ்சுட்டே இருப்போம். சிலர் வந்து ஒரு மாதிரி சொல்லுவாங்க, நீங்க மட்டும் எதுக்கு போடுறீங்க, நீங்க மட்டும் எதுக்கு போடுறீங்க. இது இன்னைக்கு நான் வெளியில இருந்து வா- இன்னைக்கு வெளியில கிளம்புறேன், ஸ்டூடெண்ட்ஸ் ஓடியா இருந்தாங்க, சார் மத்தியானம் கிளாஸ் இருக்குமே நீங்க போறீங்க அப்படின்னு. அப்ப நான் சொல்லி நம்ம ஜேஆர்சிக்காக தான் நான் போறேன், அடுத்த வாரம் நம்ம சேர்ந்து என்ன செஞ்சுக்கலாம், ப்ரோக்ராமை வச்சுக்கலாம்னு சொல்லி கிளம்புறேன். அப்படி நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல அவங்களுக்கு ஆர்வத்தை கொடுத்து அந்த செயல்பாடுகளை நம்ம சரியாக நடத்துறதுக்கு உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி.
சார் ஒரு thank you clap பண்ணலாமா? Okay, councillor, thank you clap, go. Very good, thank you. அடுத்தபடியாக நம்ம பழனி சார்.